நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் திமுகவின் தேர்தல் பணிக்குழு செயலாளர் திரு இளப்புகழேந்தி அவர்கள். வணக்கம்
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
சார். annamalai அவர்கள் வந்து சமீபத்துல ஒரு கருத்தை வச்சிருக்கிறாரு. அதாவது நாட்டினுடைய முதலமைச்சர் வந்து என்னதான் ஆனாலும் முதலமைச்சராகவே இருந்தாலும் ஒரு சாமியார் கீழே இருக்கக்கூடிய அளவுல ஒரு ஆன்மீக அரசியலானது விரைவாக தமிழகத்துல தோன்றும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. இதை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன?
இதை போன்ற உளறுவாயர்களை நம்ம என்ன சொல்றதுன்னு நான் சொல்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலைக்கும் தமிழ்நாட்டிற்கோ தமிழ்நாட்டு அரசியலுக்கோ இங்க இருக்கக்கூடிய நிலைகளுக்கோ எந்த விதமான தொடர்போ சம்பந்தமோ இல்லை.
ம்.
திடீர்னு எங்கிருந்தோ வந்து குதிக்க வேண்டியது, குதிச்சுட்டு தனக்கு என்னென்ன தோணுதோ எல்லாம் பேசுறது, பக்கத்துல இருக்கவங்களை தூண்டி விட்டு பேசுறது. அவங்க கட்சியில அண்ணாமலைக்கு ஒரு பேர் வச்சாங்க. அவங்க கட்சியில தான் என்ன பேர் வச்சாங்க தெரியுமா? ஃபோர் டுவெண்ட்டி மலைன்னாங்க. ஃபோர் டுவெண்ட்டின்றது சீட்டிங், ஃபோர் டுவெண்ட்டி மலை அப்படின்னாங்க. ஏன்னா ஐபிஎஸ் படிச்சாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு தெரியல, ஆர்எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்.
ம்.
இந்த annamalai இன்னைக்கு வந்து நம்முடைய முதலமைச்சரை பார்த்து, எங்களுடைய அன்பு தலைவரை பார்த்து இந்தியாவே பாராட்டுது. இன்னைக்கு அவருடைய ஸ்கீம்ஸ், திட்டங்கள் எல்லாவற்றையும் ஆச்சரியத்தோடு உலக அளவுல பேசப்படுது. கனடா நாட்டின் பார்லிமெண்ட்லயே அவர் பேரை சொல்லி பாராட்டுகிறாங்க காலை உணவு திட்டத்தெல்லாம். இப்படி மாணவ மாணவியர்களின் கல்விக்கு, எதிர்கால வளர்ச்சிக்கு, குடும்பத்தில் பெண்களுக்கு நன்மைகள், நலன்கள், அவர் யாரை வெறுப்பாக இல்லை, அனைவருக்கும் அனைத்தும் எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்னு அவர் சொல்றார். எனக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல, வாக்களிக்காதவர்களுக்கும் நான் தொண்டாற்றுவேன், பணியாற்றுவேன் தான் அவர் பதவி ஏற்கும் போதே சொன்னது. இதெல்லாம் அண்ணாமலைக்கெல்லாம் தெரியாது. annamalai யாரு, எப்பேற்பட்ட அறிவாளி தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல மருதமலை முருகனுக்கு கரண்ட் இல்லாமல் கட் செய்தவர்கள் இந்த திமுகவினர் அப்படின்னு பேசுனது annamalai. அண்ணாமலைக்கு அப்பயே உங்களுக்கு தெரியும், இந்த இப்படிப்பட்ட வேடிக்கையான ஒரு குதர்க்கவாதி. நம்ம எப்படி சொல்றது, திமுக ஆட்சிக்கு வந்ததே அறுபத்தி ஏழுன்றதே தெரியல. அறுபத்தி ரெண்டுல மருதமலை முருகனுக்கு கரண்ட் கொடுக்க மாட்டேன்ட்டாங்களாம். annamalai பேட்டி கொடுத்துட்டு டான்ஸ் ஆடினாரு. இந்த மாதிரி இந்த சீரியஸா பேசுற மாதிரி மூஞ்ச வச்சுக்கிறது, ரொம்ப உண்மையா பேசுற மாதிரி அப்படியே பண்ண எவ்வளவு பெரிய நடிகன் தெரியுமா? சென்னையில வெள்ளம் வரும்பொழுது தண்ணி எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு, எல்லாரும் மக்கள் எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப முழங்கால் தண்ணியில போய் ஒரு போட்டு மேல ஏறி உட்காந்துக்கிட்டு படகில் சென்று மக்கள் அப்படின்னு ஒரு செய்தியை பத்திரிகையெல்லாம் பேப்பர் போட்டா பக்கத்துல ஒருத்தர் நடந்து போறாரு டிவியில. எதுக்காக சொல்றோம்னா, இப்படிப்பட்ட வேஷதாரிகள், நாடகமாடிகள், சாதாரணமான திமுகவின் மீது குற்றம் சொல்வதோ இல்லை எங்களுடைய தலைவர் மீது, தமிழக முதல்வர் மீது குற்றம் சொல்லுகிறார்கள் என்றால் ஆதாரப்பூர்வமாக ஆரோக்கியமாக விவாதத்துக்கு வா, நீ சொல்லுவது உண்மையா பொய்யா நாங்க பேசுறோம். அதை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாம இப்படி வர்றார் அப்படி போறார். முதல்வரை பத்தி உனக்கு என்ன தெரியும்? நீ ஒரு பஞ்சாயத்து போர்டு மெம்பரா கூட நீ ஜெயிச்சது கிடையாது, ஓட்டு போட்டு உனக்கு வந்தது கிடையாது இல்லைங்களா?
நல்லா இன்னும் கூட கேட்டு பாத்தீங்கன்னா, எங்களுடைய தலைவர் முதல்ல எண்பத்தி ஒன்பதுல சட்டமன்ற உறுப்பினராக, அதற்கு பிறகு மேயராக, அதற்கு பிறகு உள்ளாட்சித்துறை அமைச்சராக, அதற்கு பிறகு துணை முதல்வராக, அதற்கு பிறகு முதல்வராக, அனுபவத்தினுடைய வெளிப்பாடாக படிப்படியாக உயர்ந்திருக்கிற அவருடைய சிறப்பை இவருக்கு என்ன தெரியும்? annamalai annamalai யார் தெரியுமா? இன்னைக்கு பதவி வேணுமா? தமிழ் இசையை விட அந்த தமிழ் இசைன்னு ஒண்ணு இருக்கு, அதுகிட்ட சண்டை. இந்த பக்கம் பார்த்தா ஆர் எஸ் எஸ் ரவின்னு சொல்ற ஆளுநர்கிட்ட சண்டை, இன்னொரு பக்கம் இருக்க nainar nagendran கிட்ட சண்டை, இன்னொரு பக்கம் ஒட்டு மொத்தமா இருக்கிற எல்லாத்தையும் திட்டி தீக்கிற எச் ராஜான்ற பூஜா கிட்ட சண்டை. இப்படி சண்டை போட்டுக்கிட்டு பதவியை பிடிக்கிறதுக்கு அலையிற இந்த annamalai எம்பி கிடைக்கும் அது கிடைக்கும்னு பார்த்தாப்புல இப்ப எதுவும் இல்லைன்ட்டாங்க. வெளியில வந்து மறுபடியும் திட்டி பாக்குறாப்புல தலைவரை. நாம சொல்றோம் அண்ணாமலையுடைய சிறப்புக்கு இதை வச்சு சொல்லுங்க, யார் வேணா நாம டைரக்டாவும் பேசுவோம், இல்ல annamalai ஆக்ஷன் எடுக்கிறதா இருந்தாலும் I am ready to face it.
ம்.
என்ன தெரியுமா, ஆருத்ரா நிதி நிறுவன மோசடியின் மூலமாக ஆயிரத்தி இருநூறு கோடி பெற்ற போர் டுவெண்ட்டி மலை, நான் அப்பதான் ஆயிரத்தி இருநூறு கோடி பெற்ற போர் டுவெண்ட்டி மலை சைப்ரஸ் அருகே ஆயிரத்தி நானூறு ஏக்கர் பரப்பளவில் ஒரு சிறு தீவை லண்டனில் வாழும் இவருக்கு வேண்டிய சிவானி சர்மா மூலமாக வாங்கியுள்ளது வெளியில் வந்து விட்டது அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. அதை மறுத்தியா? அந்த செய்தி வந்தாங்களா அவங்கள என்னன்னு கேட்டியா? ஏன் மறுக்கல? ஏன் காணாம போனேன்? என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டு அரசியல் செய்யறேன், இங்க வந்து நான் அந்த பதவி இந்த பதவி வரேன்னு திருட்டுத்தனமும் கொள்ளையடிக்கிறதுக்கும் இந்த annamalai வந்துட்டு இரவு பகலாக உழைக்கிற முதலமைச்சர் எல்லாருமே ஒத்துக்கிறாங்க.
அதாவது மத்திய அரசுல இருந்து சாலைகள், கிராமப்புற சாலைகளை வந்து வசதியாக செய்வதற்காக கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு கோடி வந்து நிதி உதவி வந்து நிதி வந்து கொடுத்திருந்தாங்க. ஆனா அது எதுவுமே வந்து சரியான முறையில பயன்படுத்தல, எதுவுமே கொடுக்காத மாதிரி முதலமைச்சர் வந்து பேசுறாரு. ஒரு நாள் கூத்துக்காக அஹ் நிறைய வேஷம் போடக்கூடியவர் தான் முதலமைச்சர் அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. ஆஹ் இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
தினசரி கூத்தாடுற annamalai எதுக்கு சொல்றோம்னா, முதல்வர் அவர்கள் சொல்லுவதில் ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் சாலை வசதி முழுமை பெற்றது. அதே மாரி முதன் முதலாக மின் இணைப்பு கரண்ட் எல்லா இடங்களுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தது தமிழ்நாட்டில் தான். அதை போல முதன் முதலாக அரசு பேருந்து ஒன்றை உருவாக்கி, நிறுவனத்தை உருவாக்கி தனியாரிடமிருந்து அரசு பேருந்துகளை உருவாக்கணும் தமிழ்நாட்டில தான். கிராமப்புறங்களுக்கு பஸ் போகணுன்றதுக்காகவே சாலைகளை போட்டதும் திமுக தான். இந்த திமுக அரசு, முத்தமிழறிஞர் கலைஞர் அரசு, எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அரசு இப்படி போட்டுக்கிட்டு வரும் பொழுது தமிழ்நாட்டு மக்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட பணம், அந்த பணத்தை வச்சுக்கிட்டு ஜிஎஸ்டி மூலியமெல்லாம் கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு அந்த கலெக்ஷன் பணத்தையும் சரியா கொடுக்கல. அதை போய் கேட்க சொல்லுங்க இந்த அண்ணாமலையை. ஏன் சொல்றேன்னா, ஐயாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி உனக்கு தெரியுமா? பேப்பர்ல எழுதி வச்சா போதாது, ஃபோர் டுவெண்ட்டி நிதி வந்திருக்கணும். எங்க வந்தது? எவங்க கொடுத்தாங்க? எங்களுடைய மாணவ மாணவியர்களுடைய கல்விக்கே கொடுக்க வேண்டிய தொகையை ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடியை அப்படியே வச்சுக்கிட்டு ஒரு ரூபா கூட தரல. இங்க நடைபெற்ற மிகப்பெரிய துன்ப துயரம் இயற்கை வெள்ள பாழுக்கு பணத்தை முப்பதாயிரம் கோடி கேட்டாங்க, மூன்று ரூபா கூட தரல. எதுவுமே தரல, எதுவுமே செய்யல. கிராம சாலைக்கு கொடுத்துட்டாங்களாம். கிராம சாலைகள் எல்லா இடங்களிலும் தமிழ்நாட்டுல அங்கங்க போட்டுக்கிட்டு தான் சொல்ல முடியாது. இப்படி இருந்தாலும் கூட எது எப்படி இருந்தாலும் இவ்வளவு பெரிய நாட்டுல இவ்வளவு மக்கள் தொகை இருக்கும் பொழுது கிராமப்புறங்கள்ல ஒரு பகுதி போட்டுக்கிட்டு வரும்போது இன்னொரு பகுதி போடுவாங்க. அப்படி போடுகின்ற இடைப்பட்ட நேரத்துல நடுவுல போய் நின்னுகிட்டு இவரு டான்ஸ் ஆடுறாரு. ஒண்ணு தெரியுங்களா? குஜராத்துக்கு போய் பார்க்க சொல்லுங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு போய் பார்க்க சொல்லுங்க, சுத்தம் இன்னும் ரோடே போடல. இன்னும் கேட்டீங்கன்னா மருத்துவமனைக்கு கைத்துல கட்டி தூக்கின்னு வராங்க பாவம் பிரசவத்துக்கெல்லாம் பெண்களை. எங்க இவருடைய குஜராத், இவருடைய நரேந்திர மோடியினுடைய ஆட்சி நடந்த இடத்துல. தமிழ்நாட்டுல அப்படிலாம் கிடையாதுப்பா. தமிழ்நாட்டுல எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் தான் முதல்வர் உழைக்கிறார். அவருடைய உழைப்பை கேலி பேசக்கூடிய அளவுக்கு உனக்கு தகுதியும் கிடையாது, தரமும் கிடையாது. நீ ஒரு மோசடி பேர் வழி. நான் சொல்றது இந்த ஆருத்ராவின் மூலமாக பெற்ற பல லட்சங்கள், பல ஆயிரம் கோடி ஒண்ணு. நீ மாசம் மாசம் யார்கிட்ட பணம் வாங்குற? உன் வீட்டு வாடகை தர்றது யாரு? எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் சொல்றோம், annamalai போன்ற ஒரு சீட்டிங் பேர் வழி. ஃபோர் டுவெண்ட்டி மலை சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் பொய். அவர் சொல்லி இருக்கிற அத்தனையுமே வந்து பித்தலாட்டம். ஆகவே கூத்தாடியாக இருக்கிற அரசியல் கூத்து ஆடிக்கொண்டு இருக்கிற அண்ணாமலைக்கு யார் நடந்து போனாலும் கூத்தாடுற மாதிரி தெரியுது. அதெல்லாம் உண்மை அல்ல.
சார், இப்போ தமிழகத்தினுடைய காவல்துறை வந்து சரியான பணியில இல்ல. தம் ஆஹ் இப்பதான் அஜித்குமாருடைய பிரச்சனை முடிஞ்சதுன்னு பார்த்தா அதுக்குள்ள அடுத்த பிரச்சனை தோன்ற அளவுக்கு காவல்துறை வந்து சரியாக ப- அவங்களுடைய வேலையை செய்யறது இல்ல. காவல்துறையின் வந்து கட்டுப்பாட்டுல வைக்க முதல்வர் தவறிட்டாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாரு.
முதல்வரை போல நிர்வாக திறமை பெற்றவர்கள் யாருமே இருக்க முடியாதுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆனா இந்த ஆட்சியிலதான் காவல்துறை வந்து எப்பவுமே வந்து தவ தவறு செஞ்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கே.
அற்புதமான ஒரு
முதல்வர் வந்து கட்டுப்பாட்டுல வைக்கல, அவங்க காவல்துறை வந்து முதல்வரினுடைய கட்டுப்பாட்டுல இயங்குறதுக்கே ஆஹ் அந்த அளவுக்கு இல்ல, அது மாதிரி தெரியல அப்படின்றத சொல்லிடுறாரு.
எப்படி சொல்றதுமா, எதை வச்சு சொல்வது? நாட்டு மக்களுடைய அவர்களுடைய பண்பாடு, அவருடைய பழக்க வழக்கங்கள், இன்றைக்கு இருக்கிற அரசியல், இன்றைக்கு இருக்கிற அறிவியல் ரீதியாக உருவாக்கப்படக்கூடிய பல்வேறு கிரைம்ஸ், பல்வேறு நிலைகள்.
ம்.
இன்னும் கூட நம்ம வந்து தெளிவாக சொல்லணும்னா, ஃபோர் டுவெண்ட்டி மலை போன்ற annamalai போன்ற பிஜேபியினர் எப்ப இது உள்ள தமிழ்நாட்டுல காலை வச்சு கொஞ்சம் நாலஞ்சு பேர் திரியிறானுங்களோ அவர்களுக்கு என்ன வேலை தெரியுமா? அரசாங்கத்தின் மேல் குற்றம் சொல்றதுக்காகவே மக்களை தூண்டி விட்டு சண்டை போட வைக்கிறவங்க. இன்னும் ஒரு பக்கம் இப்ப நல்லா இருக்கிறது என்பது நூறு பேரும் அப்படியே நல்லவங்க, எல்லாருமே நல்லவங்கன்னா இப்ப மற்ற மாநிலங்கள்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே கிடையாத. இப்ப இவங்க மாநிலத்துல மாவம் பாவம் மணிப்பூர்ல இன்னும் கூட எட்டி பார்க்கல நரேந்திர மோடி. போயா போய் அங்க போய் பாரியா வந்துட்டாரு. அங்க வந்து மகளிரை எவ்வளவு கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி நடு ரோட்ல இழுத்துட்டு போனானுங்க. பில்கிஸ் பானுவினுடைய குழந்தைய காலை புடிச்சு மண்ணுலையும் கல்லுலையும் அடிச்சு சாவடிச்சானுங்க. எல்லாம் bjp ஆர்எஸ்எஸ். போலீஸ் வந்து கையை கட்டி நின்னுது. போலீஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் வேதனைப்பட்டு அழுதாங்க. சில நல்ல ஆபீசர்ஸ், நாங்க என்னங்க பண்றதுன்னு. இவ்வளவு மோசடி பண்ணக்கூடிய ஒரு மோசமான ஒரு கூட்டத்தை சேர்ந்தவனா இருந்த நீ தமிழ்நாட்டுல, ஆமா ஒரு இடத்துல வந்து திருடுறது இருக்காங்கன்னா அவங்கள பிடிச்சி உள்ள கோர்ட்டுக்கு தான் போட முடியும். ஏன் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முதலமைச்சர் உத்தரவு போட்டு தான் இப்ப நடந்த ஒரு பிரச்சனையில் கூட இம்மிடியட்டா அஞ்சு பேரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. உடனே எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணாங்க, நடக்குது. ஆனா உன்னுடைய ஆட்சியில அதெல்லாம் நடக்குதா? எதுவுமே கிடையாது. நீங்க இவங்க எல்லாம் கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி போயிட்டு வந்தாதான் தெரியும். நம்ம கிட்ட வேணும்னே பொய் பேசுவதற்கு இந்த திட்டங்களை செய்யறாங்க. ஆனா ஒண்ணு, எங்க தவறு நடந்தாலும் நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னது ஒண்ணு. நம்முடைய முதல்வர் இன்னும் தெளிவா சொன்னார், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் யாரை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, தவறு செய்தால் கண்டிப்பாக சட்டப்படியான நடவடிக்கை எடுப்பேன், எடுத்தே தீர்வேன்னு ஓப்பனாக சொல்லிவிட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறவனும் அவர்தான். இதுக்கு இடையில அங்கங்க நடக்குதுன்னா ஒரு விபத்து நடக்குது, இங்க ஒரு தப்பு நடக்குது, இங்க ஒரு இதுன்னா அதெல்லாம் எதுவுமே நடக்கக்கூடாது. ஏன் இப்ப என்ன தெரியுங்களா, இன்னொன்னு தெரியுமா, இப்ப ஃபோர் டுவெண்ட்டி மலையினுடைய வேலை செஞ்சிருக்கிறது என்ன தெரியுங்களா, ரொம்ப மோசமான வேலைகள். இந்த bjp ஃபோர் டுவெண்ட்டி மலை அங்க மணிப்பூர்ல கேக்குறாங்க, என்னங்க இந்த மாதிரிலாம் நடக்குது, இவர் போய் அவரை கொல்றாரு, அவர் போய் இதை செய்யறாரு பாக்குறீங்கன்னு.
ம்.
ஒரு bjp ஒருத்தர் சொல்றாரு, நாம ஒண்ணும் செய்ய முடியாது, பிரம்மன் தலையில் எழுதினா நான் அந்த பொண்ணை தப்பு செய்யணும்னு பிரம்மன் என் தலையில எழுதிட்டார், அதனால அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கும், இதுக்கு என்ன செய்ய முடியும், பிரம்மனை போய் கேளுன்றான் ஒருத்தன். அவன் தான் ஃபோர் டுவெண்ட்டி மலை அண்ணாமலையுடைய ஃப்ரெண்டு நண்பர்கள். எதுக்காக சொல்றேன்னா, இப்படி எல்லாத்துக்கும் அங்க கேளு இங்க கேளுன்னு சொல்றாங்கன்னா, தப்பு செய்வதற்கு கூட நியாயத்தை கற்பிக்கக்கூடிய அபாயகரமான நண்பர்களை பெற்றிருக்கிற ஃபோர் டுவெண்ட்டி மலை அண்ணாமலைக்கு தமிழ்நாடு முதலமைச்சரை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. இன்னைக்கும் சரி, நிர்வாகத்தை சிறப்பாக செய்கிறார், காவல்துறை சிறப்பாக இருக்கு, தப்பு சொல்ல முடியாது. தவறு சொன்னாங்கன்னா உடனே நடவடிக்கை எடுப்பார், அதையும் நம்ம பார்க்கணும்.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.